அதற்கு பிறகு இப்போது எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் சில மூட நம்பிக்கைகளும் இருக்கிறது. அதையும் நான் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நிழல் எங்குமே விழாது. இது ஒரு பெரிய உலக அதிசயம் என்று சொல்லுவார்கள். ஆனால் சமீபத்திய ஆராய்ச்சியாளர்கள் அதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கதை, காலகாலமாக சொல்லப்பட்ட கதையே தவிர அது அறிவியல் பூர்வமான உண்மை அல்ல. அதே போல முன்னாலே இருக்கிற நந்தி நாளுக்கு நாள் வளருகிறது. அந்த முடிசூட்டு கொண்ட போது ராஜராஜன் என்ற சிறப்பு பெயரை இவரே சூடிக்கொண்டார். எப்படி பஞ்சமரப்புன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது இலக்கியத்தில், மிக அற்புதமான புத்தகம். தஞ்சாவூர் கோயிலுக்கு முன்னோடியாக இருப்பது யார்? 3 முறை பீரங்கி வைத்து தகர்த்தார்கள். எதை? தஞ்சாவூர் கோயில. நான் எண்ணி பார்க்கிறேன். அதற்கு பிறகு இப்போது எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கின்றன. நான் அதற்குள் செல்ல விரும்பவில்லை. ஆனால் சில மூட நம்பிக்கைகளும் இருக்கிறது. அதையும் நான் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், அந்த கோபுரம், மேலே இருக்கிற கோபுரம், அந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கிற கலசம், அதிலே இருக்கிற சிகரம், அந்த சிகரத்திலே இருக்கிற கல், அந்த நிழல் எங்குமே விழாது. இது ஒரு பெரிய உலக அதிசயம் என்று சொல்லுவார்கள். இத்தனை ஆண்டுகளாக அதை சொல்லித்தான் வந்தார்கள். ஆனால் சமீபத்திய ஆராய்ச்சியாளர்கள் அதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கதை, காலகாலமாக சொல்லப்பட்ட கதை. அப்படி சொன்னது மட்டுமல்ல, பல கோணங்களில் புகைப்படம் எடுத்து, அந்த நிழல் பல கோணங்களில் விழுவது போல புகைப்படம் எடுத்து அதை ஒரு தனி புத்தகமாக போட்டு, அப்படி நிழல் விழாது என்பதெல்லாம் காலகாலமாக சொல்லப்பட்ட கதையே தவிர அது அறிவியல் பூர்வமான உண்மை அல்ல. மேலே இருக்கிற சிகரக்கல் 80 டன் என்பதும் உண்மை அல்ல. அது ஒரே கல். தஞ்சாவூரில் இருக்கிற அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு மேலே இருக்கிற விமானம் என்று சொல்வார்கள். கற்பகிரகத்திற்கு மேலே இருக்கிற கோபுரத்திற்கு பெயர் விமானம். அதில் உச்சியிலே இருக்கிற அந்த கல் இருக்கிற சிகரக்கல், அந்த வட்ட வடிவமான கல், அது ஒரே கல் என்றுதானே நாம் சிறு வயதிலே இருந்தபோது கூட நம்மை கொண்டு போய் காட்டியவர்கள் கூட அப்படித்தானே சொன்னார்கள். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, அது ஒரே கல் கிடையாது. சில கற்களை ஒன்றாக சேர்த்து அதே மாதிரி வட்ட வடிவத்திலே செய்து பார்த்தால் ஒரே கல் போல இருப்பது போல் தோன்றும். ஆனால் அது ஒரே கல் கிடையாது. உலகமே பார்த்து அதிசயப்படக்கூடிய கல் தான் அது, இல்லை என்று சொல்லவில்லை. இன்று வெளிநாட்டுக்காரர்கள் வியக்கிறார்கள் என்று இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது ஒரே கல் இல்லை என்பது போல, அதே போல முன்னாலே இருக்கிற நந்தி நாளுக்கு நாள் வளருகிறது. இதெல்லாம் கற்பனை.
எந்த நந்தியும் வளரவில்லை என்று அறிவியலாளர்கள் தெளிவாக கண்டுபிடித்து அதை அற்புதமான முறையிலே ஆய்வு கட்டுரைகளை எழுதி முடித்து விட்டார்கள். நான் இதை சொல்வதற்கு என்ன, அதையெல்லாம் விடுங்கள், கட்டுக்கதைகள் விட்டதையும் விடுங்கள், காலங்காலமாக அதை நம்பியதை விடுங்கள், இப்போது அறிவியலாளர்கள் தெளிவுபடுத்தி இருப்பதை விடுங்கள். அங்கு இருக்கக்கூடிய அந்த அருமையான சிற்பங்கள், மாணவர்களே, ஏதோ இந்த கோயில் என்றால் அந்த கடவுளை வணங்க வேண்டும், ஆன்மீக செம்மல்கள் தான் கோயிலுக்கு போக வேண்டும். தமிழ்நாட்டு கோயில்கள் அப்படியெல்லாம் இருந்ததில்லை. அதிலும் இந்த நம்முடைய தமிழர்கள் கட்டிய கோயில்கள் எல்லாம் அந்த சமூக பண்பாட்டை பறைசாற்றுவதாக இருந்ததே தவிர அந்த இடத்தில் ராஜராஜனுடைய பெயர் மட்டும் பதிவு செய்யப்படவில்லை. ராஜராஜனுடைய தச்சன், அந்த தச்சனுடைய பெயரை பதிவு செய்தது மட்டுமில்லை, அதுக்கு உதவி செய்த நூற்றுக்கணக்கான பேர், ஒரே ஒருவர் பேர் கூட விடாமல் அத்தனையும் அந்த கோயில் கல்வெட்டிலே அத்தனை பேருடைய பெயரையும் பதிவு செய்தான். அந்த சீஃப் என்ஜினியர் என்று சொல்லக்கூடிய அந்த தலைமை தச்சனிலே இருந்து கடைசியிலே அந்த கோயிலுக்காக பணியாற்றிய சவர தொழிலாளி அவர் பெயர் வரை பதிவு செய்தது மட்டுமல்ல, அவனுக்கு இருந்த ராஜராஜன் ஒரு பட்டம் இருக்கிறது அல்லவா, அவர் பெயர் அருள்மொழி. அவர் பெயர் இயற்கையான பெயர் அருள்மொழி. ஒரு 15 ஆண்டு காலம் இளவரசனாக இருந்தான். தன்னுடைய சிறிய தந்தை மன்னராக இருந்தார். மன்னர் இவருக்கு முடிச்சு, அவர் மறைவுக்கு பிறகு இவர் முடிசூட்டி கொண்டார். அந்த முடிசூட்டி கொண்ட போது ராஜராஜன் என்ற சிறப்பு பெயரை இவரே சூடிக்கொண்டார். ராஜராஜன் என்பது பெயர் வைத்த தந்தையார் வைத்த பெயர் அல்ல, இவருக்கு கிடைத்த ஒரு உயர் பட்டமான அந்த ராஜராஜன் என்ற பட்டத்தை ராஜராஜ பெருந்தச்சன் என்று அதனுடைய பொறியாளராக அந்த காலத்திலே இருந்த அதை வடிவமைத்த தச்சனுக்கு பெயரை கொடுத்து கௌரவத்தை கொடுத்து அதை எல்லா கல்வெட்டிலும் ராஜராஜ பெருந்தச்சன் என்ற அவனது பெயரை பதிவு செய்திருக்கிறான். இப்பேற்பட்ட பண்பாடு பாருங்க, எல்லா பெயர்களையும் கல்வெட்டு மூலமாக பதிவு செய்திருக்கிறான் ராஜராஜன். சரி, எல்லா சிற்பங்களை பற்றியும் சொல்வதற்கான முறையிலே நேரமில்லை என்றாலும் ஓரிரு சிற்பங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த பரத சாத்திரம் என்ற ஒரு சாத்திரம் இருக்கிறது. அந்த பரதநாட்டியத்துக்கெல்லாம் அந்த பெஸ்ட். எப்படி பஞ்ச மரபுன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது இலக்கியத்தில், மிக அற்புதமான புத்தகம். அது இசைக்கு இலக்கணம். இந்த நாட்டியத்துக்கு இலக்கணமான ஒரு புத்தகத்துக்கு பெயர் பரத சாத்திரம். இந்த பரத சாத்திரத்தில் 108 கரணங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கரணங்கள்னா என்னன்னா, இந்த எழுத்து சொல்லு இதையெல்லாம் கோர்த்து ஒரு வாக்கியம் ஆக்கிறோம்ல, அது மாதிரி நடனத்தில் அந்த அடிப்படையான விஷயத்திற்கு பெயர் கரணம். அதுல மொத்தம் 108 கரணம் இருக்கிறது. அந்த 108 கரணமும் 108 சிற்பமாக வடிப்பதற்கான முறையிலே முயற்சி செய்து சிவனே ஆடுவது போல நேரடியா சிவன் ஆடுகிறார். அந்த சிவன் ஆடுவது போல அந்த சிலையை செதுக்கி இருக்கிறார். எத்தனை பாவனைகள், எத்தனை அங்க அசைவுகள், 81 அங்க அசைவுகளை சிவனே ஆடுவது போன்ற அங்க அசைவுகளை சிற்பமாக பதிவு செய்திருக்கிறான் ராஜராஜன். மீதி ஒரு 27 மட்டும் அப்படி விட்டு வச்சிருக்கான். ஏன்னா அங்க இருக்குது இன்கம்ப்ளீட், அது கம்ப்ளீட் ஆகல. ஆனா அந்த குடவாயில் பாலசுப்ரமணியம் அந்த 81 தனித்தனியா போட்டோ எடுத்து அதுக்கான சமஸ்கிருத ஸ்லோகம் என்னன்னு போட்டு, அதுக்கான தமிழ் விளக்கம் என்னன்னு போட்டு, அந்த 81 சிவனால் ஆடப்பட்ட அந்த 81 கரணங்களை பற்றியான விளக்கம் 81 சிற்பம் இருக்கிறது. இன்னொரு சிற்பம் பிரம்மாண்டமான 18 அடி உயர சிற்பம். அது அங்க 6 தான் இருக்கிறது, 6 6 தான் இருக்கிறது, 18 அடி உயரம். துவாரபாலகர், துவாரபாலகர் என்பது அந்த சிற்பத்திற்கு பெயர். இந்த 4 இடத்துல இருப்பாங்க அந்த துவாரபாலகர். யாருன்னா 18 அடி உயர ஒரே கல்லு, அதுல அப்படியே கையை தூக்கிட்டு நிப்பாரு துவாரபாலகர், காவலாளி. கீழே காலு கீழே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு. எப்படிப்பட்ட பாம்புன்னா பெரிய மலைப்பாம்பு. பொந்திலிருந்து மலைப்பாம்பு வெளியே வரும். அந்த மலைப்பாம்பின் வாயில ஒரு யானை, யானையை முழுங்கும் அந்த மலைப்பாம்புன்னா அந்த பாம்பு எவ்வளவு பெருசு சொல்லவே வேண்டாம். யானையை முழுங்குது. ரெண்டு கால் வெளியே தெரியும், யானை தலை வெளியே தெரியும், அவ்வளவுதான் அந்த சிற்பத்துல. நாளைக்கு போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் பார்க்கலாம். அந்த பாம்பு மேல வச்சிருப்பார் காலை, காலை மேல வச்சுட்டு இப்படி கையை தூக்குவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யானையவே முழுங்குற பாம்பு இருக்குன்னா அவ்வளவு பெரிய பாம்பு. அந்த பாம்பை இந்த துவாரபாலகர் காலில் வச்சு அப்படி அமைக்கிட்டு இருக்காரு ஜாலியா. யானையே முழுங்குற பாம்பை பத்தி இவரு கவலைப்படல. அவ்வளவு தைரியசாலி, அவ்வளவு பலசாலி, அவ்வளவு வீரன். ஆனா அவரே அங்க இருக்கிற ஈசனை கையெடுத்து கும்பிடுறாரு, வணங்குறாருன்னா அந்த ஈசன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பா என்று அந்த கான்செப்டை டெவலப் பண்ணு. இதற்கு பெயர் தான் அந்த சிற்ப தத்துவம். அதை நம்ம அந்த ஈசன் உண்டா இல்லையாங்கிற விவாதத்துக்கெல்லாம் போக வேண்டாம், அது தேவையில்லை. நாங்களும் அதை போகல, நான் அந்த சிற்பத்தை மட்டும் சொல்றேன். அதாவது ஒரு செய்தியை சொல்வதற்கான முறையில் எப்படிப்பட்ட சிற்பத்தை 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜன் முன்னிலையில் அந்த தலைமை தச்சன் மிக அருமையான முறையில் செதுக்கி இருக்கிறான் என்பதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஏராளமான செய்திகள் அதை பற்றி சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய தாராசுரம், இதற்கெல்லாம் முன்னோடியாக இருப்பது யார்? தஞ்சாவூர் கோயிலுக்கு முன்னோடியாக இருப்பது யார்? இவர்தான் முதல் முதலே கட்டினாரா என்றால் இல்லை. அதற்கு முன் பல்லவர், 300 ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவர்கள் அந்த மாமல்லபுர பகுதியிலே போய் பார்க்கிற போது கடற்கரை பகுதியிலே ஒரு ஆலயத்தை கட்டி இருந்தார்கள்.
ஆனால் அந்த ஆலயத்தின் கோபுரத்தின் உயரத்தை விட முதல் முதல்ல இந்தியாவிலேயே முதல் முதல்ல உயரமான கோபுரத்தை கட்டியவன், இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆலயங்களிலும் உயரமான கோபுரத்தை கட்டியவன் ராஜராஜன் தான். அதற்கு முன்பு இருந்த கோயில்கள் இல்லையா, கோபுரங்கள் இல்லையா? இருந்தது. ஆனால் இவ்வளவு உயரமாக சிந்தித்தவன் இவன் தான். இன்னொன்றையும் சொல்கிறேன், பல முறை அது சூறையாடப்பட்டது. 3 ஆண்டுகள் அது மிலிட்டரி கேம்பாக இருந்தது. கோயில்னே தெரியாது நமக்கே, கோயில்னு தெரியாத போது, நமக்கே அது சிற்பக்கலை பத்தி புரியாத போது, நமக்கே மாமன்னன் ராஜராஜன் கட்டினான் என்ற வரலாற்று உண்மை தெரியாத போது, இந்த ஆங்கிலேயனும் வந்திருந்த இஸ்லாமிய சிப்பாய்களும் அங்க உள்ள 3 வருஷம் கேம்ப் போட்டிருந்தாங்க. 3 வருஷம் கேம்ப், மிலிட்டரி கேம்ப் அப்படின்னு என்னன்னு பாத்துக்கங்க. அதே மாதிரி பிரான்சும் இங்கிலாந்தும் 3 முறை பீரங்கி வைத்து தகர்த்தார்கள். எதை? தஞ்சாவூர் கோயில 3 முறை. 1758, 1771, 1773, இந்த 3 ஆண்டுகளில் 3 முறை பீரங்கிகளை வைத்து தகர்க்கப்பட்ட இடம்தான் தஞ்சாவூர் கோயில். அதற்கும் அசையாமல் இன்று வரை ஒரு விரிசல் கூட இல்லாமல் நிற்கிறது என்றால், இந்த வரலாற்றை பூரா நம்ம வரிசை பார்த்த பிறகுதான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், நான் அதே சோழ மண்டலத்தில் இருக்கிற கரிகாலன் கட்டி இருக்கிற கல்லணை பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன நிலங்களாக மாற்றுவதற்கான முறையிலே கட்டப்பட்ட ஒரு கட்டுமானம். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு சிலைகளை பற்றி சொல்ல வேண்டும். பழைய காலத்தில் தமிழர்கள் அந்த சிற்பக்கலையில் எப்படி விஞ்சி நின்றார்கள் என்பதை பற்றி சொல்ல வேண்டும். அடுத்தது கட்டுமான கலையில் எப்படி சிறந்திருக்கிறார்கள் என்பது வேற ஒண்ணுமே வேண்டியதில்லை. சர் ஆர்தர் காட்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயன், சென்னை மாகாணத்துடைய சீஃப் என்ஜினியர். அப்ப ஆந்திரா கேரளா எல்லாம் ஒரே ஒரு மாகாணம் தான், சென்னை மாகாணம். மெட்ராஸ் தான் தலைநகரம். அந்த சீஃப் என்ஜினியர் இருந்தவர் தான் சர் ஆர்தர் காட்டன், மிகப்பெரிய பொறியியல் வல்லுநர், சிவில் இன்ஜினியர். அவர் தான் கல்லணைக்கு அனுப்பப்பட்டார்.